Hello all, welcome to Dailyvlog channel. ரொம்ப நாளாக ஒரு vlog போடவே இல்லை. ஸோ மண்டே மார்னிங் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். மண்டே வந்து என்னை ஆஃபீஸ் வர சொல்லியிருந்தாங்க. அதனால சரி மார்னிங்கே வந்து லஞ்செல்லாம் செஞ்சுட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புளி சாதமும் பொட்டேட்டோ பொரியலும் தான். அது நம்மளோட ஃபேவரட் காம்பினேஷன். ஸோ அதை பண்ணி வச்சிட்டோம்னா வீட்டில் இருக்கிறவங்களும் இதுவே சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நான் செஞ்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ பேபி பொட்டேட்டோஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. சண்டே வந்து மார்க்கெட் போயிருந்தப்போ பேபி பொட்டேட்டோஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ பேபி பொட்டேட்டோஸில் வந்து ரோஸ்ட் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஆனால் அது ரொம்ப நேரம் வதக்கிட்டே இருக்கணும். இதுனா வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துடும். அதனால் நான் வந்துட்டு கட் பண்ணி அப்படியே பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். எப்போவுமே நம்ம ஸ்கூல் போகிறப்போ, காலேஜ் போகிறப்போ எல்லா டைமுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த Potato Poriyal ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கும். குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எப்போவுமே நம்மளுக்கு இது ஒரு ஃபேவரட் பொரியலாக தான் இருக்கும். அது மாதிரி தான் எனக்கும் என்னோடய ஒன் ஆஃப் my favourite பொரியல் வந்து இந்த Potato Poriyal. ஸோ நான் வந்து இதில் நிறையா விதத்தில் செய்வேன். கொஞ்சம் ஜீரகம்லாம் போட்டு செய்வேன், ஜீரகத்தூள், கரம் மசாலாலாம் போட்டு செய்வேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் மிளகா பொடி மட்டும்தான் நான் போட்டு செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் மார்னிங் அந்த மாதிரி லஞ்சுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், டக்குன்னு ஒரு லஞ்ச் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது குயிக்காக பண்ணிடலாம். புளி சாதத்துக்கு வந்து அந்த புளி கரைசல் வந்து ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அந்த அக்கா எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டில் வர்ற அக்கா வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ரெசிபி வந்து நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ அந்த அக்காவோட புளி தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 1 இயர் வச்சுருந்தா கூட அது வந்து கெட்டே போகாது. அந்த அளவுக்கு அவங்க சூப்பராக அது செய்வாங்க. டேஸ்ட் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது ஆல்ரெடி இருந்துச்சு. அதில் வந்து நம்ம எப்போ செய்கிறப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம், நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு. எப்போ செய்கிறப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த தொக்குலேருந்து நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதத்தை போட்டு அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு Puli sadham ரெடி ஆயிரும். அது ஆல்ரெடி இருந்தனால எனக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ அது நான் ஒரு பக்கம் ரெடி பண்ணோடனே இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். எப்போவுமே பொட்டேட்டோ பொரியல்னால் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்வோம். நீங்கள் வந்து நார்மல் கடலை எண்ணெய் கூட செஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய ரெசிபியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த பொரியல் தெரியாதவங்க இதை பார்த்து செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதில் வந்து கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது எல்லாமே போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரைஸ் ப்ளெயினாக இருந்தாலும் இந்த இது போட்டே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு, கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி போட்டிங்கன்னா எப்போவுமே நீங்கள் பொரியல் செய்கிறப்போ, இந்த Potato Poriyal செய்கிறப்போ பூண்டு வந்து அந்த ஆயிலே தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோஸை சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஒரு ரெசிபி வீடியோ தேவையான்னு கேட்டால் என்ன மாதிரி புதுசாக குக் பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வே ஆஃப் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக நீங்கள் பண்ணுற Potato Poriyal விட இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கொஞ்சம் வெங்காயம்லாம் வதங்கினோடனே நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இந்த தோல்லாம் ரொம்ப எடுக்கலை, ஏன்னா குட்டி பேபி பொட்டேட்டோஸுங்கிறனால நல்லா வாஷ் பண்ணிடுங்க. மண் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு டப்பில் போட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதை கட் பண்ணுங்கள். நல்லா துளி கூட அது மேலே வந்து மண்ணே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா வெள்ளையாயிரணும். அந்த அளவுக்கு அதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை கட் பண்ணியிருக்கேன். ஸோ கட் பண்ணி பொட்டேட்டோ போட்ட உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு பொட்டேட்டோ வெந்த உடனே நம்மளுக்கு வந்து ரெசிபி ரெடி. உப்பும் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் என்னோடய லன்ச் மெனு. அடுத்தது நான் எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் என்னால் எடுக்க முடியல வீடியோ. அதாவது ரைஸ் நான் பேக் பண்ணதும் Potato Poriyal பேக் பண்ணதும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு ரொம்ப. அதனால் நான் அப்படியே கிளம்பிட்டேன். பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்டு பொரியல் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரைஸ் எப்பவும் போல் சூப்பராக தான் இருந்துச்சு. பட் பொரியல் நான் செஞ்சனால நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.